நீதிமொழிகளில் ஞானி சொல்லுவார், 13ஆம் அதிகாரம், நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நீங்கள் வாசிங்க. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை என்ன செய்கிறானா? பிரம்பை கையாடாதவன் தன் மகனை. இன்றைக்கு நீங்களும் நானும் நீதிமொழிகள் எழுதுனா வேற மாதிரி எழுதியிருப்போம். பிரம்பை கையாடாதவன் பிள்ளை என்ன செய்கிறான்? நேசிக்கிறான், ரொம்ப நேசிக்கிறான். ஆனால் யார் உண்மையாக நேசிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, பிரம்பை கையாடுறவன் தான் நேசிக்கிறான். பிரம்பை கையாடாதவன் தன்னுடைய பிள்ளையை என்ன செய்கிறான்? பகைக்கிறான். அவன் மேல் அன்பாய் இருக்கிறவன் எவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். நான் நினைக்கிறேன், பிரம்ப கை ஆடலைன்னு சொன்னா அங்கே என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக நமக்கு தெரியும். கடந்த காலத்துலலாம் நாம் முன்னாலே பார்க்குறோம் பாருங்களேன். முன்னால் எனக்கு தெரிஞ்ச அளவில் பள்ளிக்கூடத்துல இருந்தே பள்ளிக்கூடத்துல எங்கேயோ நம்ம கற்றுக் கொடுத்தது என்ன கேட்டிங்கன்னா, இந்த பைபிள் படி வளர்த்தாங்க பிள்ளைங்களை. ஸ்கூலில் போய் சேர்க்கும் போதே சொல்லி சேர்ப்பாங்க, ஐயா வாத்தியார் ஐயா, அந்த ரெண்டு கண்ணை மட்டும் சேதப்படுத்திடாதீங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க. அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறக்காக அவங்க உரிச்சாங்க தோலை. ஆனால் அன்றைக்குள்ள படிப்பை எடுத்து பாருங்க. அன்றைக்கு 8ஆம் கிளாஸ் படித்தவங்க படிப்பையும் 10th எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சு. வாயுக்கள் எத்தனை வகைப்படும்? நான் பார்த்தேங்க, கண்ணால் பார்த்தேங்க. 10ஆம் கிளாஸ் பேப்பரில் வாயுக்கள் எத்தனை வகைப்படும்? உருளைக்கிழங்கு வாயு, வாழைக்காய் வாயு, கடலைப்பருப்பு வாயு எழுதி வச்சிருக்கான். எனக்கு தலையில அட பாவி, பார்த்தா இது எதனால வந்து நினைக்கிறீங்க? வாத்தியார் பிரம்ப கையாடலை, வாத்தியார் பிரம்ப கையாடலை. உருளைக்கிழங்கு வாயுவான், வாழைக்காய் வாயுவான். இந்த மாதிரி அவன் எழுதியிருந்தான்னா அடுத்த நாள் உடம்புல உள்ள வாயுவெல்லாம் பின்னி இருப்பார் வாத்தியார். இவன் தாங்க வருங்கால சந்ததி எப்படி தாங்க வரப்போகுது. நீங்க பாருங்களேன், வருங்கால சந்ததிகள் இந்த மாதிரி ஆட்கள் தான் வரப்போறாங்க. சந்ததியில என்னத்தையோ காப்பி அடிச்சு, எவனுக்கோ காசு கொடுத்து, எவனுக்கோ லஞ்சம் கொடுத்து எங்கே வந்துட்டான் மேலே. ஆனால் என்னத்தை படித்தான்? ஆனால் அன்றைக்கு அவங்க படித்து கொடுத்த படிப்பை எடுத்தீங்கன்னா பின்னுனாங்க, முழங்கால் போட வச்சு கதற வச்சு வச்சாங்க. பெற்றோர் பிள்ளைகளை கண்டித்து வளர்த்தாங்க, பெரம்ப கையாடி வளர்த்தாங்க. இன்றைக்கு அந்த பெரம்ப கையாடாதனால தான் பெரம்ப பிள்ளைங்க எடுத்துட்டு பெற்றோரையும் உதைக்கிறான், வாத்தியாரையும் உதைக்கிறான். ஏன் வாத்தியார் உதப்படுறாரு இப்போ? அவர் பெரம்ப எடுக்க வேண்டிய காலத்தில் எடுக்கலை, அதனால இவன் அவர் கற்றுக் கொடுக்குறான். எடுக்க வேண்டிய காலத்தில் எடுத்திருந்தாங்கன்னா, பெற்றோர் பெரம்பை எடுக்க வேண்டிய காலத்தில் பெரம்பை எடுத்திருந்தாங்கன்னா ஒழுங்காக இருந்திருப்பாங்க, பிள்ளைங்க ஒழுங்காக இருந்திருப்பாங்க. வாழ்க்கை அதான் அவர் அந்த ஞானி சொல்ல பாருங்க, அந்த காலம் நினைக்கிறீங்க, அந்த காலத்தில் அவங்களுடைய அறிவும் அவங்களுடைய டிசிப்ளினும் நீங்கள் அவர் சொல்லுவார். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் பாருங்க. பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கும்,
மதியீனம் ஒட்டி இருக்கும், அதை தண்டனையின்
அதை தண்டனையின் பிரம்பு அப்போ பிள்ளை புத்தி உள்ளவனா வரணுமானா, அவன் வந்து நல்ல அறிவாளியா வரணுமானா, ஏற்கனவே பிள்ளையனுடைய உள்ளத்துல என்ன ஒட்டி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மதியீனம் ஒட்டி இருக்கு எல்லா பிள்ளைகளுக்கும்.
அவனை விட்டு அகற்றும்.
இந்த பிள்ளைகளுடைய மதியீனம் அகற்றணும் அப்படின்னா பெரம்பு தான் அதுக்கு சரியான வழி. நீங்க 23ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்ததால் அவன் சாகான். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை என்ன செய்வாய்? அப்ப நான் சொல்லுவேன், பாதாளத்துக்கு தப்பி வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா உத வாங்கினவன் தான். அடி வாங்காம எங்க வர முடியாது. ஆண்டவருக்கு அதைத்தான் பயன்படுத்துகிறார். தேவன் எவனை நேசிக்கிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஏன்னா அவன் பரிசுத்தத்தில் பங்குள்ளவனாக மாறும்படி. நம்ம பிள்ளைங்களை ரொம்ப நேசிக்கணுங்க, பிள்ளைங்களை ரொம்ப அன்பு கூறணும்.
நம்ம பிள்ளைங்களை வந்து ரொம்ப கவனிக்கணும். ஆனால் நான் உண்மையாக சொல்வேன், பிள்ளைகள் பாதாளத்துக்கு தப்பணும் அப்படின்னு உண்டானா அவங்க பிள்ளைகள் மனதில் இருக்கிற மதியனத்தை விளக்குற பெஸ்ட் மெடிசன் என்னன்னா பெரம்பு. Best medicine. இந்த பெரம்பை எதுக்கு ஆண்டு வச்சிருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய உள்ளத்துல சில மதியனங்கள் இருக்கு. என்னதான் படித்தாலும் என்னதான் இருந்தாலும் அவனுடைய மதியனம் என்று ஒன்று இருக்கு. அந்த மதியனத்தை அகற்றுறதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பெரம்பு ரொம்ப அவசியம். நாங்கள் அடிக்கடி சொல்லியிருப்பேன், என்னுடைய 4வது வயசு 5, 5 6 வயசு நினைக்கிறேன், எனக்கு சரியான வயசு ஞாபகம் இல்லை, சின்ன பிள்ளை. எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி திருநையில் உட்காந்துருந்தார். பெரிய எங்கள் வீட்டு மேலெல்லாம் வீடுல கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய திருண்ணை இருக்கும். அதில் உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் அங்கே முன்னால் உட்காந்து இந்த மண்ணில் குழி தோண்டி என்னமோ விளையாட்டிட்டு இருந்தேன். ஏதோ விளையாட்டு தெரியல, ஏதோ சின்ன பிள்ளை விளையாடிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய ரொம்ப நெருங்கின ஒரு சொந்தம் வந்து எங்கள் அப்பா பார்க்க வந்திருக்காரு. அவர் என்ன பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக வந்து பின்னால் தம்பின்னு கூப்பிட்டுருக்காரு. நான் விளையாட்டு இன்ட்ரெஸ்டில் இதை கவனிக்கலை. 2 வாட்டி கூப்பிட்டுருக்காரு, எனக்கு கவனிக்கலை, உண்மையாகவே நான் கவனிக்கலை. இவர் உடனே என்னை தட்டி கூப்பிடுறதுக்காக அப்படியே கையை தூக்கி தட்டினார். போய் எழும்பிட்டேன் நான். எழும்புனா அந்த தட்டின தட்டு கொஞ்சம் வேகமாக பட்டுச்சு. தேப்பான்னொடனே திரும்பி பார்த்துட்டு போடா, என்ன அடிப்பட்ட போடா. எங்கள் அப்பா திண்ணையில் உட்காந்துருந்தார். எழும்பி வந்தார். 5 வயசில் பட்ட அடியை 74 வயசு வரைக்கும் ஞாபகம் வச்சுருக்கேன். எங்கள் அப்பா தடைவெல்லாம் வளர்த்ததில்லை எங்களை. போடான்னு சொன்ன வார்த்தைக்கு மனுஷன் பின்னு பின்னி பின்னார். அவர் வந்து எங்கள் அப்பா காலில் விழுந்து, அண்ணாச்சி பிள்ளைய கொன்றாதீங்க, பிள்ளைய கொன்றாதீங்க, நான் தான் அண்ணாச்சி தப்புன்னேன், நான் தான் அண்ணாச்சி தப்புன்னேன், ஏன் இதுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறீங்கன்னு அடிச்சு. என்ன இது, 5 வயசு பையன், உன் வயசு என்ன அவன் வயசு என்ன, போடா அப்படின்னு சொ. ஆனால் இன்றைக்கு உங்கள் பிள்ளைங்கள்லாம் பேசுகிற லாங்குவேஜை கேட்டால் நாக்கு பிடிக்கிட்டு சாவலாம் போல. நீங்கள் சிரிக்கிறீங்க. உங்கள் பிள்ளைங்க உங்களை விட பெரியவங்களை என்னென்ன வார்த்தை, என்ன தரக்குறைவான வார்த்தை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்கள் பிள்ளை அந்நிய பாஷை பேசுகிற மாதிரி சிரிக்கிறீங்க. அந்த பிள்ளைங்க வந்து அப்புறம் முதியோர் வரும்போது எப்படி பேசுவான்னு நினைக்கிறீங்க? நாங்கள் அன்றைக்கி நானும் எலிசா வாக்கிங் போகும்போது 4 பசங்க பேசிகிட்டு இருக்கான். நான் சொல்லிட்டு போனேன், எப்பா நம்ம அந்த இங்கிலீஷில் ஆண்ட் ஆண்டுன்னு போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறான். 2 வார்த்தைக்கு ஒருக்கா அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பேசுகிறான். அவனும் தான் ஆட்சிக்கிறான். அது என்ன ஒரு கெட்ட வார்த்தை தேடாது.
எங்க படிச்சான் அந்த வார்த்தையை? ஏன்டா எம்ஏ படிச்சிருக்கிறீங்க, அறிவில்லையா உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றதுக்கு? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிட்டு இருக்கீங்களா, என்னடா வார்த்தை பேசுறீங்க? அதுக்கு அவனும் அதே மாதிரி வார்த்தை பேசுறான். உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் இந்தியா மெட்ராஸ்காரங்க தானே, என்ன வார்த்தை, ஹேண்டு போடுற மாதிரி வார்த்தை. அது சிரிக்கிறான். நமக்கு என்ன அவமானம். இந்த வார்த்தையெல்லாம் பேசின எங்கள் அப்பா வெட்டி போச்சுட்டு இருப்பாரு. அப்போ இந்த பிள்ளைகளுக்கு லாங்குவேஜை கற்றுக் கொடுக்குறது எப்போ? அந்த பிள்ளைக்கு மதியம் ஊட்டி இருக்கு. தண்டனையன் பிரம்பு. இன்றைக்கு வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா என்ன வந்து அவங்க இவங்கன்னு பேசுறீங்க, நான் சின்ன பிள்ளை, நீன்னு சொல்லுங்க, எனக்கு வரமாட்டேன். அன்றைக்கு வாங்கின அடி இன்றைக்கு நீங்க தான் சொல்ல சொல்லுது, நீங்க தான் பேச சொல்லுது. ஏன் நீ பேசுன எனக்கு தப்பாச்சு, நான் எனக்கு வயசாச்சு, நீ பேசுன எனக்கு தப்பாச்சு, வரமாட்டேன்து. பேசணும்னு ட்ரை பண்ணாலும் வரமாட்டேன்து. நான் சொல்லுவேன், தண்டனையின் பிரம்பு வந்து நமக்கு என்னத்துக்குன்னா மதியனத்தை விளக்குது, நம்ம கீழ்ப்படியா பண்ணுது. நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் யோசித்து பாருங்க. நான் அடிக்கடி உட்காந்து யோசிப்பேன், இந்த கெட்ட குமாரன் நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த கெட்ட குமாரன் ஆண்டவ அப்பாட்ட வந்து ஆஸ்தியை கேட்கும்போது அப்பா அப்படியே கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்களா? சரிப்பா உனக்கு ஆஸ்தி தானே வேணும், போய் எடுத்துகிட்டு போ, பாதியை கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்களா? எந்த புருஷனும் தப்பன் கொடுக்க மாட்டான். என்னென்னவோ ஆலோசனை சொல்லியிருப்பான். எதுக்குடா நான் உயிரோடு இருக்கிறேன்டா, நீ இருடா, இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, இந்த வீட்டை நீ வச்சுக்க, அந்த வீட்டுக்கு எத்தனை இன்னும் சொல்லியிருப்பாங்க. அவன் கீழ்ப்படியவே இல்லை, முடியவே முடியாதுன்னு சொல்ல, முடியவே முடியாது, எனக்கு கொடுத்தே ஆகணும். சரி போ, தொந்தரவு என்னத்துக்கு, வீட்டுக்குள்ளே எதுக்கு பிரச்சனை, பங்கு போட்டு கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டான். இப்போ போய் எங்கெங்கேயோ போய் என்ன கிடைக்கலன்னா பண்ணி திங்கிற தவிடு கிடைக்கல. பட்டாம் பாருங்க பாடு. இப்போ என்ன சொல்றான் தெரியுமா? எங்கள் அப்பாட்ட எப்படி போகிறேன்? வேலைக்காரனா யாரு? போவென்றால் போகிறான், வா என்றால் வருகிறான். அவன் தான் வேலைக்காரன், எந்த உரிமையும் இல்லாதவன். இந்த கீழ்ப்படியில் எங்க கற்றுக்கிட்டான்? இப்ப போய் அப்பாட்ட எப்படி போறேன்? நான் வேலைக்காரனா போறேன். தம்பி, உங்க அப்பா அறிவுரை சொல்லும்போது உனக்கு கிடைச்சதா? உனக்கு கையில பணம் இருக்கும்போது உனக்கு கிடைச்சதா? உன்னை சுத்தி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா? அப்பெல்லாம் உனக்கு இந்த அறிவு வந்துச்சா? உன்னை இந்த வேலைக்காரனாக ஒரு பெரிய ஐஸ்வர்யவானுடைய ஒரு மகனை வேலைக்காரன் என்ற நிலைமை கொண்டு வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவன் பட்ட பாடு. நீங்க எத்தனை பேர் ஆளும் சொல்லி பாருங்க, என்ன சொல்லுவான் தெரியணும்.
ஆனால் வாழ்க்கையில் ஆண்டவர் அவனை படிப்பினை படித்து கொடுத்தாரு. இந்த பாடுகள் தான் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு கீழ்ப்படிதல் தன்னை எந்த நிலை கொண்டு வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, தன்னை ஒரு வேலைக்காரன், அவன் நூற்றுக்கு அதிபதி சொன்னா, ஒரு வேலைக்காரனை போவென்றால் போகிறான், வா என்றால் வருகிறான். அப்போ ஒரு வேலைக்காரனாக ஒரு அடிமையாக நம்மை கொண்டு வந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் நாம் அதனால தான் இவன் ஞானி சொன்னா, பிரம்பினால் அடிக்கிறதுனால அவன் செத்து போக மாட்டான். ஆனால் அவன் யார் ஆயிடுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த அடி அவனுடைய மதியீனத்தை விலக்கி அவனை யாரா மாத்திரும்னு கேட்டீங்கன்னா, குமாரனா மாத்திரும். இன்னைக்கு நாம நினைக்கிறோம் ஆண்டவர் நம்மை தண்டிக்கிறான்னு நினைக்கிறோம். ஆனால் தான் வேதம் சொல்லுது, தேவனால் தண்டிக்கப்படுகிற மனுஷன் பாக்கியவான், அவன் தான் பாக்கியவான். நீங்கள் இது ரொம்ப அழகாக அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதும்போது, எபிரேயர் 12:5, என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் என்ன செய்கிறார்? தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை நீங்கள் மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத, நான் நினைக்கிறேன் ஆண்டவர் நம்மை நடத்துகிறவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன் தேவன் நம்மை நடத்துகிறாருன்னு? இரவும் நடத்துகிறாரு, பகலும் நடத்துகிறார், போக்கிலும் நடத்துகிறாரு, வரத்திலும் நடத்துகிறார். தேவன் நம்மை பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். யாரா நடத்துகிறார்னா தம்முடைய ஜனமாக நடத்துகிறார். வாக்குத்தத்தம் தான். ஆனால் யாரை புத்திரனாக நடத்துகிறார்? ஒரு புத்திரனை நடத்துறதுக்கும் தன்னோட ஜனங்களை நடத்துறதுக்கும் வித்தியாசம். நான் சில வேளை தைரியமா நான் சொல்லுவேன், சபையை நடத்துறது வேற, என் பிள்ளையை நடத்துறது வேற. என்னுடைய பிள்ளைகளை நான் நடத்துற விதம் வேற. நான் இங்கே சொல்லியிருக்கேன், இங்கே தப்பாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. இன்றைக்கி சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைங்களை பயன்படுத்துகிறாங்க, பிள்ளைங்களை உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக நான் சொல்கிறேன், கேப்ரியல் இன்றைக்கு பெரிய பிரசங்கர் ஆகிட்டார், உலக பிரசங்கர் ஆகிட்டார். எல்லா பிள்ளைங்கள்லாம் உலக பிரசங்கர் ஆகிட்டாங்க. ஆனால் கேப்ரியல்கிட்ட கேட்டு பாருங்க, நான் உண்மையாக கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ரட்சிக்கப்பட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆரம்ப நாட்களில் நான் பிள்ளைகளை வளர்த்த மாதிரி நீங்கள், நான் சரியாக வளர்த்தேன்னு நான் சொல்லலை, அவங்க பட்டிருக்கிற அடியும் உதையும், மைக்கேல் அந்த ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேர் பட்ட அடி நான் இப்போ பார்க்குறேன். அடி பட்டவனுக்கும் அடி படான்னு வித்தியாசம் இருக்குது வீட்டிலே. நான் வீட்டில் பிள்ளைங்களுக்கு சொல்கிறது, அடி வாங்கி வளர்ந்தவனுக்கும் அடி வாங்காமல் வளர்ந்த வித்தியாசம் எங்கள் வீட்டிலே இருக்குது. நான் சொல்லுவேன், இன்றைக்கி நான் பயன்படுத்துகிறேன்னு சொன்னேன்னா அவங்கள கேப்ரியல் மைக்கேல்லாம் மிதிச்சிருக்கேன். அவங்க வாங்கியிருக்க உத இதெல்லாம் ஒரு நாள் அன்றைக்கு அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அவங்க பயன்படுத்தப்படுறாங்க. நான் அவங்கள வந்து அழிச்சிடணும்னு மதிக்கலை. அவங்க வந்து கர்த்தருக்காக வைராக்கியமாக வரணும். ஒரு சின்ன காரியம் கூட வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, ஒரு சின்ன காரியம் கூட இருக்கக்கூடாது. இப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளை ஏன் தண்டிக்கிறான்னு சொன்னால், அவங்கள வந்து பிற்காலங்களில் அவங்க பெரியவங்களா வரணுங்கிறக்காக தான், ஒரு திட்டத்தை வச்சு தான். தேவனும் அதே விதமாக தான் யாரை நேசிக்கிறாரோ அவங்கள அதிகமாக நேசிக்கிறார். எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப I love you பிள்ளைங்க, என் பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி பிள்ளைங்கள் வளர்க்குறாங்க, ரொம்ப பிள்ளைங்களை I love you. எனக்கு அந்த மாதிரிலாம் பேசவே தெரியாது. ஏன் தெரியாத கொண்ட போய் நம்ம இதுக்கு இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எனக்கு உண்மையே தெரியாதுங்க. எனக்கு இப்போ ஆச்சரியமாக இருக்குது, அவங்க பிள்ளை வளர்க்குறதெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையாக தான் இருக்குது. ஏன்னா என்னை வளர்த்தவங்களும் வளர்க்கலை, நானும் பிள்ளைங்களை அப்படி வளர்க்கலை. எனக்கு தெரியாது இப்படி தான் வளர்க்கணும்னு சொல்லி. ஆனால் எனக்கு பைபிள் மட்டும்தான் தெரிஞ்சுது. இந்த பைபிளில் எப்படி பிள்ளைய வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் பைபிளை படித்து படித்து பிள்ளைங்களை அவ்வளோ கண்டிப்பாக வளர்த்தேன். ஏன்னா இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையினால் அந்த பிள்ளைகள் என்னை நேசிக்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகளாக இருக்காங்க. எங்கள் அப்பா என்ன அப்படி அடித்தாருன்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்படுறவங்களா இல்லை. அது அவங்க வாழ்க்கையில் புத்தியனத்தை நீக்கி இன்றைக்கு அவங்களே கர்த்தருடைய கரத்தில் பாத்திரங்களாக வச்சுருக்கு, 4 பேருக்கு மரியாதையாக வச்சுருக்கு. ஏன்னா நான் அந்த வழியில் வந்தவன். நான் சொல்லுவேன், ஆண்டவர் எப்படி நடத்துறாருன்னா, உங்களை யாரா நடத்தி செய்யணும்னு சொன்னா புத்திரனா நடத்தணும். சபையில் ஒரு வாலிபா இருக்கான், 2 வாட்டி சொல்லி பாருங்க. சொல்லிட்டு தானே நான் சொல்ல வேண்டி சொல்லிட்டேன், நீ செய்தா செய்ய போகணும். ஏன்னா என் பிள்ளைய விடுவேனா? நான் சொல்லிட்டேன்ப்பா, நடந்தா நட, நடக்கட்டா போன்னு சொல்லுவேனா? நிற்க வச்சு பின்னிட மாட்டேன். ஆனால் உங்கள் பிள்ளையை பின்ன முடியுமா? என்ன பின்னி அனுப்பிச்சிருவீங்களே.
என் வேலை போயிருவேன். அப்ப என் பிள்ளையை நடத்துறது வேற. தேவன் நடத்துகிறார், நம்மை போஷிக்கிறார், நம்மை காப்பாற்றுகிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்பது வேற. ஆண்டவர் எப்படி நடத்தணும்னு சொன்னா தன்னுடைய பிள்ளையா நடத்தணும். பிள்ளை தான் யாருன்னு கேட்டீங்கன்னா சுதந்திரவாளி. பிள்ளை தான் யாருன்னு கேட்டீங்கன்னா தகப்பனுடைய ஆஸ்திக்கு பங்குகாரன். அவன் தான் உரிமை கேட்க முடியும். நீங்க என்கிட்ட 40 வருஷம் 50 வருஷம் விசுவாசியா இருந்தாலும் என்கிட்ட பங்கு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனால் அவன் பிறந்தண்டே கேட்பான் பங்கு. நான் உன் பிள்ளை, எனக்கு பங்கு கொடுன்னு கேட்பான். அப்போ நான் நடத்த வேண்டியது என்ன? அப்போ தேவனும் தான் வைத்திருக்கிற பெரிய பரலோகத்தின் பங்குக்கு நேராக பங்கு கொடுக்கணும்னா எல்லாரும் நடத்துகிற போல நடத்த முடியாது. எவனுக்கு பங்கு கொடுக்கணுமோ அவனை யாரா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா அவன் பிள்ளையா இருக்கணும். அப்ப தேவன் எவனை பிள்ளையாக நினைக்கிறாரோ அவனை எப்படி நடத்துவார்னா, வெறும் போஷித்து நடத்த மாட்டாரு, தேவன் படிப்பிச்சு நடத்த மாட்டாரு, கைப்பிடிச்சு பழக்கி நடத்த மாட்டாரு, பாடுகளுக்கு உட்படுத்தின.